Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நேற்றே வந்து நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து மூணாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் வந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம நேற்று வந்து சி போர்டு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தே தீரும் அப்படிங்கிறது ஒரு கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுத்தோம். காரணம் என்ன அப்படின்னா நமக்கு அந்த நம்பர் வந்துச்சு, வந்து அன்சோல்டாக மாறி நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற நம்பர்லேயே போயிருச்சு. இது வந்து நேற்று நமக்கு வந்து அன்சோல்டு மாதிரி காமிச்சு போயிருச்சு. அது இல்லைன்னா நமக்கு சி போர்டு ஒன்றாம் நம்பர் நேற்று கொடுத்த மாதிரியே நமக்கு சக்கையாக வின்னிங் இருக்கும். நீங்கள் நல்லா வச்சு இருக்கியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி நாளைக்கும் சி போர்டில் ஒரு நம்பர் கொடுக்குறேன், நான் வச்சு இருக்கிறதா இருந்தால் இருக்கிருங்க சூப்பராக, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பாக்யதாராவுடைய குழுக்கள் இருக்குது. ஒன்பது உங்களுக்கு ஒன்பதாம் தேதி ஆறாவது மாதம், சரிங்களா? பிடி வந்து ஆறாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் என்ன மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து பாக்யதாரா பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் நமக்கு எடுத்தாங்க ஜீரோ அறுபத்தி ஒன்று, சாரி அடுத்தது இல்லை ஜீரோ இரநூத்தி தொண்ணூறு இல்லையா, இரநூத்தி தொண்ணூறுங்கிறது போன வாரத்தில் அடிச்சிருந்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ பதினொன்றுங்கிறது நமக்கு அன்சோல்டாக போயிருந்தது. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிறது நமக்கு வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பராக வந்துருந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து முந்நூற்றி நாற்பத்தி எட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து தான் இன்றைக்கி இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர்கள் சாய்ஸுகள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பேட்டர்ன் வைஸாக ஏதாவது நம்பர் செட் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். எனக்கு பேட்டர்ன் வைஸாக எந்த நம்பர் செட் ஆகுதா அப்படின்னு பார்த்தா இல்லை, சரிங்களா? நல்லா கவனமாக பாருங்கள். மூணுக்கு அப்புறம் ஒன்பது, மூணு ஒன்பதுங்கிறது எங்கேயுமே செட் ஆகலை. பட் எட்டு மூணுன்னு தான் செட் ஆகிருக்கு, சரிங்களா? அப்போ வந்து ஜீரோ நாலுன்னு செட் ஆகிருக்கா அப்படின்னு கேட்டால் ஆயிருக்கு. மேலே பாருங்கள், ஜீரோ நாலுன்னு செட் ஆகிருக்கு பதிலாக நாலு ஜீரோன்னு தான் செட் ஆகிருக்கு. இங்கே ஜீரோ நாலுன்னு செட் ஆகிருக்கு, நாலு ஜீரோன்னு செட் ஆகலை. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அந்த மாதிரி மெத்தட்ஸில் ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்து பாருங்கள். எனக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இல்லை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனாலேயும் அதையும் நம்ம மிஸ் பண்ணாமல் கொண்டு வந்து கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அந்த நம்பரை நம்ம உங்களுக்கு மறக்காமல் கொண்டு வந்து கொடுத்துறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தலாம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் இருபது இருபது, சி போர்டில் முப்பது. அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு வந்து பெண்டிங் நம்பராக இருந்த இடங்க. எனக்கு கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் நாளைக்கு வரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து மூணு நாலு எட்டுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ எட்டுக்கு ரெண்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும், நாலாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் இங்கே அழகாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு மேபி மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன், சரிங்களா? வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இங்கே மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் வந்து மூணு ரெண்டு நாலு அந்த கணக்கில் கொடுக்குறோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா பதினோரு நாளாக வந்து ஏ பி போர்டில் வந்து பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் தான் இன்றைக்கி ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதே போக இன்னியும் வந்து பதினெட்டு நாளாக சி போர்டில் நிற்கிது. அப்போ ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பரும் சாரி ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர் ரெண்டு ரெண்டு நம்பராக பெண்டிங்கில் தான் இருக்குது. நல்லா கவனம் பாருங்கள். அதுவும் பி போர்டில் பி போர்டில் இருபது ப முப்பது, அதே மாதிரி பதினொன்று பதினெட்டு. சரிங்களா? அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம நாளைக்கு இது மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டு பதினாலு பதினொன்றுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நாலு. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் முப்பத்தி ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு மூணு தான். இதில் வந்து முப்பத்தி ஒன்பது தப்பாக போட்டிருக்காங்க, மாற்றி தான் இருக்கும். அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று ஜீரோ. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. இது ஆல்மோஸ்ட் இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதாக வரும். இதை தாண்டி வர வாய்ப்பில்லை. ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் அதிகமான பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது? எட்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஒன்று. அடுத்தது வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு, அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ நாலு போர்டுமே அதிகமான பெண்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் அது மாதிரியான பெண்டிங் நம்பரு மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு ஆக்சுவலாக வந்து இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு இல்லையா? இந்த முந்நூற்றி நாற்பத்தெட்டுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதையும் நம்ம தெளிவாக கொடுக்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? மூணுக்கு ரெண்டு. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி நமக்கு மூணு போர்டுக்குமே ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கலாம் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மூ ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப் முப்பது இருபதுங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா? ஏன்னா சின்ன நம்பர்லாம் அதிகமாக பெண்டிங்கில் வைக்கக்கூடாது, வச்சிருந்தாங்கன்னா அதுதான் பிரச்சனை. அதனால தான் டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. எட்டாம் நம்பர் இருந்த மாதிரி ரெண்டாம் நம்பர்லாம் வைக்க முடியாது. ரெண்டாம் நம்பரு ஒன்றாம் நம்பரு மூணாம் நம்பர்லாம் வைக்க முடியாது. சரிங்களா? அதனால் நாங்கள் டக்குன்னு எடுத்துருவாங்க. பட் அப்படி எடுத்தாங்கன்னா நமக்கு மூணுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, எட்டுக்கு ரெண்டுங்கிற இந்த வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்து வந்து நமக்கு நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. நீங்கள் வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. அதுக்கடுத்து அப்படி நம்ம என்ன பண்ணுறோம், நாலாம் நம்பர் கொடுக்குறோம். நாலாம் நம்பர் என்ன கணக்கு? அதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. மூணுக்கு நாலு நாடலாம், இல்லை நாலுக்கு நாலு நாடலாம், இல்லை எட்டுக்கு நாலு நாடலாம். அப்போ மூணு போர்டுக்குமே நாலாம் நம்பருங்கிறது எக்ஸாக்ட் மேட்சிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம வந்து நாலாம் நம்பர் ரொம்ப எதிர்பார்க்கலாம். அதிகமாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நாலாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு வந்து நமக்கு நாலாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ட்ராவலாக வரணும். நாலாம் நம்பருக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு கிடைக்கிது.
அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கணக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் இல்லையா, மூணுக்கு அஞ்சு. நாலாம் நம்பருக்கும் இங்கே அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். ஏன் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி மூணு நாளாக பி போர்டில் ஏ போர்டில் மட்டும்தான் வராமல் நிற்கிது. பட் இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். ரெண்டு போர்டுக்கு ரெண்டு கேட்டகரிக்கும் அதிகமாக வாய்ப்புள்ள நம்பர்னால் அது அஞ்சாம் நம்பர் தான். அப்போ நமக்கு ரெண்டு சைடுமே நமக்கு இங்கே மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பலமாக இருக்குது. அதனால் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்தீங்கன்னா, நான் கொடுக்குறதுல ரெண்டு நாலு அஞ்சுங்கிற இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே இதே கணக்கில் தான் கொடுக்குறாங்க பாருங்கள். ரெண்டு போர்டு இருபது முப்பது பதினொன்று பதினெட்டு. அப்போ ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் எதில்? பிசியில். அதே மாதிரி இங்கே ஏசியில் பொறுத்த வரைக்கும் பதினாலு பதினொன்றுங்கிற இந்த நாலாம் நம்பர் வந்து ஏசியில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்டிங். அப்போ இந்த இந்த நம்பருக்குள்ளதான வாய்ப்புகள் தான் நமக்கு இங்கே அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடி எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை விட நமக்கு எட்டாம் நம்பர் கூட நம்ம இந்த ட்ராவில் அதிகமாக கொடுக்கல. மூணாம் நம்பரை நம்புற அளவுக்கு எட்டாம் நம்பரை நம்பலை. எட்டாம் நம்பர் வரும், பட் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு எண்பத்தி ஒரு நாளாக வராத நம்பரை நம்ம கொடுக்குறப்ப வரப்போகுது அது ஒன்றும் கிடையாது இல்லையா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு இப்போ கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டுமே நம்ம பேஸாக கொடுப்போமே தவிர மற்றபடி மூணு எட்டாம் நம்பர் தான் இந்த இடத்துல வரணுங்கிற எந்த கட்டாயம் கிடையாது. இப்போ தான் மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? மூணாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தான் மூணாம் நம்பர் தொட்டுருக்குறாங்க. அதே மாதிரி மறுபடியும் ரெண்டு நாள் தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் இன்றைக்கி தான் எடுத்துக்கிறாங்க. பட் இருந்தாலும் எட்டாம் நம்பர் இது வரைக்கும் நிறைய டைம் வந்துச்சு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நிறைய டைம் வந்துச்சு. இப்போ ஒரு டைம் மட்டும் நினைக்காதீங்க. எட்டாம் நம்பரு சி போர்டில் தான் அதிகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு, எங்கேயுமே நிற்கல, எங்கேயுமே வரல. அப்போ அதையும் நம்ம கணக்கில் எடுத்தால் கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி பார்த்தா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான், அதனால தான் அது கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணுக்கு மூணுன்னு வரலாம், நாலுக்கு மூணு, எட்டுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா மூணாம் நம்பர் கொஞ்சம் மெயின் பர்டிகுலர் வாய்ப்புள்ள நம்பர்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதான் சொல்கிறேன், மூணு எட்டுங்கிறதுக்குள்ள மேட்ச் ஆகலாம் அந்த இடத்துல. ஏன்னா அது ரெண்டு நம்பருமே பலம் வாய்ந்த நம்பராக இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். என்னோடய கணக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. அதை இப்போ இப்போ ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம், நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஆல்மோஸ்ட் நமக்கு இருபத்தி நாலு ஐம்பத்தி மூணுங்கிற நம்பருக்குள்ளே வந்து முடிஞ்சிடணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ இதில் ரிப்பீட்டட் நம்பர்னு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். நாலாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் திரும்ப கொடுத்துருக்கோம். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ரிப்பீட்டு நம்ம பார்த்த டக்குன்னு தெரியாது. ரிப்பீட் நம்பர்னு நாலாம் நம்பரையும் மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துருக்குறோம். காரணம் என்னென்னா ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால திரும்ப கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.